எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வீடியோவில் கடந்த 10 வருடங்களில் அதிக லாபம் கொடுத்த மிட்கேப் ஃபண்டுகளில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மோத்திலால் ஓஸ்வால் மிட்கேப் ஃபண்டை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு லாஸ்ட் 10 வருஷத்துல இல்லை, 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் இல்லை லாஸ்ட்டு 3 மந்தில் கூட டாப் ஃபஸ்ட்டில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேபிடலைசேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு 14 மிட்கேப் ஃபண்டை தான் சூஸ் பண்ணியிருக்கேன். நான் இதை காமிக்கிறது எல்லாமே டைரக்ட் ஃபண்டு தான். இதில் மோத்திலால் ஓஸ்வால் எப்படி டாப் ஃபஸ்ட்டில் வருதுங்கிறத நான் இங்கே உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி காமிக்கிறேன். இங்கே மார்க்கெட் கேபிடலைசேஷனில் டாப்பில் அதிகமாக இருக்கிறதுலேருந்து நீங்கள் குறைவாக இருக்கிறதுக்கு ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா HDFC mid cap fund தான் வரும். ஏறக்குறைய அவங்களோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 76,000 க்ரோர்ஸ் இருக்குது. செகண்ட் பே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொடாக், அவங்க பார்த்தீங்கன்னா 52,000 க்ரோர்ஸு, நிப்பான் 34, ஆக்சிஸ் 30, மோத்திலால் ஓஸ்வால் வந்து 22,000 க்ரோர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நமக்கு மார்க்கெட் கேபிடலைசேஷன் வந்து பெட்டராகவே இருக்குது. தென் நம்ம அடுத்தது என்ன பார்ப்போம் அப்படின்னா ரிட்டர்ன் தான் மெயினாக பார்ப்போம். ஸோ ரிட்டர்னில் நமக்கு எது அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு செக் பண்ணுவோம். இப்போ 10 இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். 10 இயரில் அதிக ரிட்டர்ன் கொடுத்ததை நான் ஃபில்டர் போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 22% மோத்திலால் ஓஸ்வால் 10 வருஷத்தில் இயர் ஆன் இயர் 22% கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து குறைச்சிட்டே வரும், 20, 90 அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக குறைஞ்சிட்டே வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 இயரில் அதிக ரிட்டர்ன் கொடுத்ததை நான் ஃபில்டர் போடுறேன். இப்போ 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா டாப் ஃபஸ்ட்டில் 35% ரிட்டர்ன் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மோத்திலால் ஓஸ்வால் தான். ஸோ அதுதான் டாப் ஃபஸ்ட்டில் இருக்கிறாங்க. தென் அடுத்ததெல்லாம் அடுத்தடுத்த கேட்டகரி 20, 34, 31, 30 அந்த மாதிரி குறைஞ்சிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ டாப் ஃபஸ்ட்டில் 5 வருஷத்தில் இருக்கிறதும் மோத்திலால் ஓஸ்வால் தான். ஃபைன். இப்போ 3 இயர் ரிட்டர்னை ஃபில்டர் பண்ணுவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 37% மோத்திலால் ஓஸ்வால் தான் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. அடுத்து 29 பார்த்தீங்கன்னா HDFC, தென் அடுத்தடுத்து கீழே வந்துகிட்டே இருக்குது. நான் இந்த லாஸ்ட்டு இப்போ 3 இயர் ஃபில்டர் பண்ணதில் டாப்பில் இருக்கக்கூடிய நாளையுமே கலரிங் மாற்றிருக்கேன். ஏன்னா இந்த ஃபண்ட் எல்லாமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். இந்த நாளையும் ஏன் சூஸ் பண்ணோன்னா மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா இந்த 4 ஃபண்டுமே பார்த்தீங்கன்னா அரௌண்டு 10,000 க்ரோர்ஸுக்கு மேலே பெட்டராகவே இருக்குது. அது இல்லாமல் ரிட்டர்ன் வைஸும் செக் பண்ணிங்கனாலும் எல்லா இயர்லையுமே இந்த நாலுமே ஒரு ஆவரேஜான ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். அதனால் நாங்கள் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபைனலாக 3 இயர் பார்த்தாலும் மோத்திலால் ஓஸ்வால் தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. இப்போ 2 இயரில் எது அதிகமான ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு ஃபில்டர் போட்டுடலாம். 2 இயரில் பார்த்தாலும் உங்களுக்கு அரௌண்ட் 52% மோத்திலால் ஓஸ்வால் தான் டாப் ஃபஸ்ட்டில் இருக்கிறாங்க. இந்த 2 இயர் கேட்டகரியிலையும் நம்ம அந்த கலரிங் கொடுத்துருக்கிற 4 ஃபண்டுமே பார்த்தீங்கன்னா டாப் ஃபஸ்ட்டில் வந்துடுறாங்க. லாஸ்ட்டு 10 இயர்லேருந்து 2 இயர் வரைக்கும் அதிகமான ரிட்டர்ன் கொடுத்ததில் ஃபஸ்ட்டு இருக்கிறது மோத்திலால் ஓஸ்வால் மிட் கேப் ஃபண்டு தான் ஃபஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.57 ஒரு மாடரேட்டான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ தான் இருக்குது. இந்த ஃபண்டை பற்றி இப்போது டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
இந்த ஃபண்டை பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் மணிகவுண்டர் வெப்சைட்லேயே ஒன் பை ஒன்னாக செக் பண்ண முடியும். நான் இங்கே மணிகவுண்டர் வெப்சைட்டில் தான் இந்த ஃபண்டோட டீட்டெயில் எடுத்திருக்கேன். இதனோட என்ஏவி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக 125.74 இருக்குது. இதனோட கிறிஸ்டல் ரேட்டிங் மற்ற மிட் கேப் ஃபண்டுகளை விட வெரி குட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.57 இருக்குது. அதுக்கப்புறம் இதனோட ஃபண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 22,000 க்ரோர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் நம்ம செக் பண்ண வேண்டியது அதனோட ஸ்கீம் டீட்டெயில், அதாவது எக்ஸிட் வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஃபண்டில் மட்டும் இல்லை, எந்த ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வித்தின் 1 இயருக்குள்ளே எக்ஸிட் பண்ணிங்கன்னா எக்ஸிட் வேல்யூன்னு ஒரு அமௌண்ட் சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி 1% 365 டேஸ்க்குள்ளே நீங்கள், அதாவது 1 இயருக்குள்ளே இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு எக்ஸிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த 1% சார்ஜஸ்ங்கிறது இந்த ஃபண்ட்லேயுமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ். ஏன்னா ரிட்டர்ன்ஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிடுறேன். ரிட்டர்ன்ஸ் செக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நம்ம எக்ஸலில் ஃபில்டர் பண்ணோம் இல்லையா, அதில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது எஸ், இப்போ இதில் லாஸ்ட்டு 3 மந்தில் பாருங்களேன். 3 மந்தில், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மந்தில் மார்க்கெட்டே அரௌண்டு 11.5%, ஏற்கனவே 10% மேலே கரெக்ஷன் ஆயிருக்கு. இந்த மிட் கேப் ஃபண்டுகள் எல்லாமே எவ்வளோ பர்சன்ட் கரெக்ஷன் ஆயிருக்கு பாருங்களேன். மினிமம் 3%லேருந்து மேக்ஸிமம் -11% வரைக்கும் எல்லா ஃபண்டுகளும் கரெக்ஷன் ஆயிருக்கு. அதாவது மைனஸில் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மோத்திலால் ஓஸ்வால் மட்டும் +2% ரிட்டர்ன்ஸில் இருக்கிறாங்க. ஸோ மைனஸே இல்லை. நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 வீக்கில் மட்டும்தான் மைனஸில் காட்டும். லாஸ்ட் 1 மந்தில் கூட 5% ப்ளஸில் தான் இருக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இந்த மோத்திலால் ஓஸ்வால் மிட் கேப் ஃபண்டில் லாஸ்ட் 10 வருஷத்தில் இல்லை, கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் இன்னும் ப்ளஸில் தான் இருப்பீங்க. உங்களோட ஃபண்டு லாஸுக்கே போயிருக்காது. ஸோ அந்த அளவுக்கு பெட்டர் ரிட்டர்ன் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதுவும் சில ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கும். அதாவது இந்த குவான்ட் மிட் கேப் ஃபண்ட்லாம் பார்த்தீங்கன்னா -11% லாஸ்ட் 3 மந்தில் கரெக்ஷன் கொடுத்துருக்காங்க. I think market என்ன கரெக்ஷன் கொடுத்துருக்கோ அதை கொடுத்துட்டாங்க. ஆனால் மற்ற ஃபண்டுகள்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த மோத்திலால் ஓஸ்வால் இன்னும் பெட்டராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், லாஸ்ட் 3 மந்தில் பார்த்தீங்கன்னா 2.5% இன்னும் கூட ப்ளஸில் தான் இருக்குது. இந்த ஃபண்டு ஓப்பன் ஆன இயர்லேருந்து, அதாவது 2014 இவங்க ஓப்பன் ஆகியிருக்காங்க. ஸோ அந்த இயர்லேருந்து ஆவரேஜாக இயர் ஆன் இயர் 26% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க ஸ்டில். ஸோ நம்ம 10 இயரில் பார்த்தா 22%. ஸோ நல்ல ரிட்டர்ன் தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ இந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்கன்னா அவங்களோட போர்ட்ஃபோலியோ எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட போர்ட்ஃபோலியோவில் ஈக்விட்டியில் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க, இல்லை எஃப்என்டோவில் என்ன படிச்சிருக்காங்களா, ஃபாரின் ஈக்விட்டி ஹோல்டிங் வச்சிருக்காங்களா, இது எல்லா டீட்டெயிலுமே இங்கே உங்களால் பார்க்க முடியும். ஸோ நம்ம இங்கே செக் பண்ணிடலாம். அவங்க பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஷேர்ஸில் பார்த்தீங்கன்னா 27 ஷேர்ஸ், அதாவது டோட்டல் அசெட்டில் 27 ஷேர்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் ஃபண்டில் வந்துட்டு 10.59%, மிட் கேப்பில் பார்த்தீங்கன்னா 12.71%, ஸ்மால் கேப்பில் பார்த்தீங்கன்னா 20.9%. ஆக்சுவலாக இங்கே மிட் கேப்பில் அதிகமாக இருந்திருக்கணும், ஆனால் ஸ்மால் கேப்பில் கூட கொஞ்சம் அதிகமாக வச்சிருக்காங்க. பட் அதர் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 55% வச்சிருக்காங்க. ஏதாவது அலோகேஷன் இப்போ ரீசெண்டாக பண்ணியிருக்கலாம் மேபி. நம்ம இப்போ என்ன போர்ட்ஃபோலியோ இருக்குங்கிறத கீழே செக் பண்ணிடலாம். ஸோ நம்ம இங்கே பார்த்தோன்னா நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸில் 27 ஸ்டாக்ஸ் அதிகபட்சம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டாப் 5 ஸ்டாக்ஸில் வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு டாப் 5லேயே பார்த்தீங்கன்னா 46% வரைக்கும் டாப் 5 ஸ்டாக்லேயே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாப் 10 வெயிட்டேஜ், அதாவது டாப் 10 ஸ்டாக்கில் வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா 72% வரைக்கும் டாப் 10ல் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. செக்டார் வைஸ் செக் பண்ணிங்கன்னா டாப் 3 செக்டாரில் 40% வரைக்கும் டாப் 3லே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டாப் 10 ஸ்டாக்ஸ் ஹோல்டிங் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. Polycab, Coforge, Kalyan, L&T and Zomato, Persistent System, Mahindra and Mahindra, Jio Financial, Trent, Bajaj Auto, Voltas, இதெல்லாம் டாப் 10 ஸ்டாக் அவங்க ஹோல்டிங்கில் டாப் 10ல் இருக்கக்கூடியது. இன்னும் ஃபுல்லாகவும் செக் பண்ணலாம். செக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக என்னென்ன ஹோல்டிங் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே உங்களால் வியூ பண்ணி செக் பண்ண முடியும். எவ்வளோ பர்சன்டேஜில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக உங்களாட்டி இங்கே செக் பண்ண முடியும். அதுலேயும் பர்டிகுலராக அவங்க என்ன செக்டாரில் எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், கம்ப்யூட்டர் அண்ட் சாஃப்ட்வேரில் 19% அந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா Coforge and Persistent System, KPIT Technology, இந்த 3 ஸ்டாக்லேயே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 19% வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபிள் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ், கீழே கேபிள் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா 11% வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்னென்ன ஸ்டாக்னு பார்த்தீங்கன்னா பாலிகேப் அண்டு கேடி இண்டஸ்ட்ரீஸ் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 11% வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி சம்மந்தமான கம்பெனி ஒரே ஒரு கம்பெனி தான் கல்யாண் ஜுவல்லர்ஸ். அதுலேயே பார்த்தீங்கன்னா 9% கிட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ், பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ இதில் மட்டுமே 9% இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள் மகேந்திரா அண்ட் மகேந்திராவில் பார்த்தீங்கன்னா 6% இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜியோ ஃபினான்ஷியல் செக்டரில் ஜியோ ஃபினான்ஷியல் 6%. இன்னும் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி ரீட்டைல், அப்புறம் ஹோம் சப்ளைஸ், ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டர்லையும் ஒன் பை ஒன்னாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே என்னென்ன செக்டரில் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்காங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ண முடியும். இதை தவிர வேறு என்ன செக் பண்ணலாம்னா அவங்களோட போர்ட்ஃபோலியோவில் ரீசெண்டாக எதனா ஆடிங் அண்ட் எக்ஸிட் பண்ணியிருக்காங்களா, ஏதாவது புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்களா இல்லை எக்ஸிட் பண்ணியிருக்காங்களா, இதையுமே நம்மளால் செக் பண்ண முடியும். இல்லை டாப்பில் இருக்கக்கூடிய Supreme Industries and Trent Limited, KT Industries இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக அவங்க என்ட்ரி கொடுத்துருக்காங்க, அதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸிட் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டாடா எலக்ஸி, அரபிந்தோ ஃபார்மா இதெல்லாம் எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணி தான் இவங்க இந்த அளவுக்கு ரிட்டர்ன் லாஸ்ட் 10 இயர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஃபைனலாக இந்த ஃபண்டில் லாஸ்ட் 5 to 10 இயரில் ஒருத்தர் ஒரு 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் என்ன ரிட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ செக் பண்ணலாம். அதுக்கு நாங்கள் 3 காலம் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பேங்க் எஃப்டி, ரெண்டாவது ஒரு 5 இயர் மோதிலால் ஓஸ்வால் ஒரு 10 லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் என்ன ரிட்டர்ன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே 10 இயர் இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் என்ன ரிட்டர்ன், இந்த மூணையும் தான் டிஃப்ரென்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இப்போதைக்கு நான் எல்லாமே 7% ஆவரேஜாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கேன். இங்கே ரிட்டர்ன் பர்சன்டேஜ்னு போட்டுருங்க பாருங்கள். இது வந்து காமனாக எல்லாத்துக்கும் 7% கொடுத்துருக்கேன். இந்த பர்சன்டேஜ் மாறும்போது என்ன ரிட்டர்னுங்கிறது உங்களுக்கு வெரிஃபை ஆகும் கீழே. அதே மாதிரி ஃபஸ்ட்டு 5 இயர், எவ்ரி 5 இயருக்கு அடுத்த 10 இயருக்கு தான் நமக்கு மியூச்சுவல் ஃபண்டில் கால்குலேஷன் ரிட்டர்ன் தெரியுது. அதனால் இங்கேயும் பேங்க் எஃப்டியில் அந்த 5 இயரை கலர் கோடிங் சேஞ்ச் பண்ணுறேன். அடுத்த 10 இயர்லையும் நான் கலர் கோடிங் சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ அடுத்து 5 5 இயருக்கு மட்டும் நான் சேஞ்ச் பண்ணுறேன். டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக வேண்டி நாங்கள் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி வைக்கிறேன். Okay fine. தென் இப்போ நம்ம இந்த ஃபண்ட் வந்துட்டு 5 இயரில் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, இல்லை 10 இயரில் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம்.
இங்கே 5 இயரில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 35% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு மோதிலால் ஓஸ்வால். அடுத்து 10 இயரில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 22% இயர் ஆன் இயர் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அந்த பர்சன்டேஜ் நம்ம இங்கே ஆட் பண்ண போகிறோம். இங்கே 5 இயர் இன்வெஸ்ட் பண்ணுறாலே இந்த இடத்துல நான் 7% பதிலாக 35 கொடுக்க போகிறேன். எஸ், 35 கொடுத்துட்டு, ஏன்னா இங்கே 5 வருஷத்துக்கான ரிட்டர்ன் தான் 35. அதனால் இந்த 5 வருஷத்தை மட்டும் இங்கே நான் மார்க் பண்ணுறேன். இங்கே 15 வருஷம் வரைக்கும் இருக்குது. ஆனால் நம்ம இங்கே 5 வருஷத்துக்கான ரிட்டர்ன் தான் 35%. அதனால் நான் அதை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் இங்கே நான் மார்க் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு ரிட்டர்ன் டிஃப்ரென்ஸாக தெரியறதுக்காக நான் இங்கே கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணி வைக்கிறேன். Okay, fine. இப்போ பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் என்ன ரிட்டர்ன் கிடச்சிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டிங்கில் 10 லட்ச ரூபா பேங்க் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் 7% ரிட்டர்ன். அப்போ 5 இயரில் என்ன கிடைக்குன்னா 13 லட்ச ரூபா கிடைக்குது. அதில் அசல் 10 லட்சத்தை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா மீதி 3 லட்ச ரூபா லாபம். அதே மாதிரி இந்த மோதிலால் ஓஸ்வால் ஃபண்டில் 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் 35% 5 வருஷத்தில் ரிட்டர்ன் இயர் ஆன் இயர். அப்போ 5 வருஷத்தில் எவ்வளோ கிடைக்குன்னா 33 லேக்ஸ். அப்போ அசல் 10 லட்சத்தை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா 23 லட்சம். ஸோ பேங்க் எஃப்டியில் எவ்வளோ கிடைச்சிது? 3 லட்சம். அதே இந்த ஃபண்டில் எவ்வளோ கிடைச்சிருக்கு? 23 லட்சம். ஸோ இதுதான் அதனோட பவர். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால, அதாவது ஈக்விட்டி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால எவ்வளோ ரிட்டர்ன்னு இங்கே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தேர்டில் பார்த்தீங்கன்னா 10 இயரில் நான் 22ன்னு மாற்றிட்டேன். 22%க்கு நம்ம 10 வருஷம் ரிட்டர்ன் வந்துட்டு மோதிலால் ஓஸ்வாலில் 22% ரிட்டர்ன் கொடுத்துருந்தது. அப்போ நம்ம 10வது வருஷத்தில் கலரை சேஞ்ச் பண்ணுறவங்களுக்காக. ஓகே, இப்போ அந்த கலரை சேஞ்ச் பண்ணிட்டேன். 10 வருஷம். ஏன்னா இந்த இடத்துல வந்து 22%ங்கிறது 10 வருஷத்தோட ஆவரேஜ் ரிட்டர்ன். அப்போ நம்ம இங்கே 10 வருஷத்தை எடுத்துக்கலாம். ஸோ இங்கே 10 லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா 10 லட்சத்துக்கான ரிட்டர்ன் இந்த இடத்துல போஸ்ட் பண்ணியிருக்கு. இதே பேங்க் எஃப்டியில் 10 வருஷத்தில் என்ன ரிட்டர்னு இங்கே பார்த்துக்கலாம். பேங்க் எஃப்டியில் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் 18 லட்ச ரூபாய் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. சரிங்களா? 7% ரிட்டர்ன் போட்டிங்கன்னா 18 லட்ச ரூபாய். அப்போ அசல் 10 லட்சத்தை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா 8 லட்ச ரூபாய் லாபம். அதுவே இங்கே 22% ரிட்டர்ன் போட்டிங்கன்னா ஏறக்குறைய உங்களுக்கு 59 லட்சம் கிடச்சிருக்கு. ஸோ 59 லட்சத்தில் அசல் 10 லேக்ஸ் போயிடுச்சுன்னா மீதி 49 லட்சம். யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு புரியும். அதாவது ஒரு 10 வருஷத்தில் பேங்க்கில் வெறும் 8 லட்ச ரூபாய் தான் கிடச்சிருக்கு. 18 லட்சத்தில் அசல் 10 லட்சம் போக 8 லட்ச ரூபாய் தான் நமக்கு கிடச்சிருக்கு ரிட்டர்ன். 8 லட்ச ரூபாய் எங்கே இருக்குது? இதில் 49 லட்சம், மொத்தம் 59ல் அசல் 10 லட்சம் போக 49 லட்சம் ரிட்டர்ன். 8 லட்ச ரூபாய் எங்கே இருக்குது? 49 லட்ச ரூபாய் எங்கே இருக்குது? ஸோ இதுதான் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட். அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால இவ்வளோ பெனிஃபிட்டு, இவ்வளோ மடங்கு உங்களோட பணத்தை நீங்கள் க்ரோ பண்ண முடியுங்கிறத புரிஞ்சுக்கலாம். இந்த ஃபண்டை இன்னொரு 5 வருஷத்துக்கு நீங்கள் கண்டினியூ பண்ணியிருந்தால் என்ன ரிட்டர்ன் கிடைக்கும்னு பார்த்தலாம். ஏன்னா எவ்ரி 5 இயர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களோட பணம் எந்த அளவுக்கு பெருகுதுங்கிறத உங்களால் பார்க்க முடியும். இங்கே வந்து 1.6 crore, அதாவது 15 வருஷம் நீங்கள் அந்த 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணீங்கன்னா 22% இயர் ஆன் இயர் ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இங்கே எவ்வளோ கிடைக்குதுன்னா 1.6 crores. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 10 லட்சத்துலேருந்து உங்களுக்கு 59 லட்சமாக மாறுறதுக்கு 10 வருஷம் டைம் எடுத்துக்குது. ஆனால் இங்கே 59 லட்சத்துலேருந்து 1.6 crore மாறுறதுக்கு வெறும் 5 இயர் தான் டைம் எடுத்துக்குது. ஸோ டைம் எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ, உங்களோட முதலீட்டு காலத்தை எந்த அளவுக்கு உயர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பணம் வந்து பல மடங்கு பெருகிக்கிட்டே போகும். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதனால தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், லாங் டைம் இன்வெஸ்டராக உள்ளே வாங்க. அப்போ தான் உங்களோட வெல்த்தை நீங்கள் சூப்பராக க்ரோ பண்ண முடியும். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண எல்லா விஷயமுமே நாலேஜ் பர்பஸ் ஒன்லி. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் நம்மக்கிட்ட ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுக்கணும்னா finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லை டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கனெக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்கள் கோவிந்த்.